நிகழ்ச்சியெல்லாம் நடந்து முடிந்து அப்பாவி பொதுமக்கள் இறந்த பிறகு இன்னைக்கு வழக்கு சிபிஐக்கு போன பிறகு முன்னுக்கு முரணாக பல விஷயங்களை தமிழக அரசு அதுவும் குறிப்பாக சட்டப்பேரவையில் சொல்லிக் கொண்டிருக்கிறார் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல அதே நேரத்தில் தங்கள் மீது தவறு இல்லை என்பதை காட்டுவதற்காக இந்த பொய்களையெல்லாம் கட்டவிழ்த்து விட்டிருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம் இது முதல் விஷயங்கள் இரண்டாவது உச்ச நீதிமன்றம் சில கருத்துக்களை சொல்லி அரசு அதிகாரிகள் செய்திருக்கக்கூடிய தவறு சென்னை உயர் சில கருத்துக்கள் பதிவாகி இருக்கிறது பார்க்கும் பொழுது அரசின் மீதோ அங்கிருக்கக்கூடிய அதிகாரிகள் மீதோ அங்கிருக்கக்கூடிய காவல்துறையின் மீதும் எந்த தவறும் இல்லை என்பதை போல் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் அதையும் இந்த நேரத்தில் மக்கள் மன்றத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம் இந்த முதலமைச்சர் அவர்கள் முன்னுக்கு முரணாக பேசுவதை விட்டுவிட்டு உச்ச நீதிமன்றம் அமைத்திருக்கக்கூடிய அந்த குழு சிபிஐக்கு முறையாக அவங்க ஆதரவு கொடுத்து உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சியில் இறங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வலியுறுத்துகின்றோம் அதை தாண்டி பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருக்கும் பதில் சொல்ற உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த அப்சர்வேஷனை பார்க்கும் பொழுது தமிழக அரசு இருக்கின்றார்கள் காலையில் அதிகாலை அதாவது இருபத்தி எட்டு செப்டம்பர் அதிகாலை ஒன்றே முக்கால் மணிக்கு முதல் போஸ்ட் மார்ட்டம் செய்ய ஆரம்பித்தோம் மத்தியானம் ஒரு மணி முடியும் பொழுது முப்பத்தி ஒன்பதாவது உடலை போஸ்ட் மாார்டம் செய்து முடித்தோம் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார் ஸோ காலையில் ஒன்னே முக்காலுக்கு ஆரம்பித்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் கேட்டிருப்பது அந்த போஸ்ட் மாார்டம் செய்கிறக்கே ரெண்டே ரெண்டு டேபிள் தானே இருக்குது அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் சொல்லி இருக்கக்கூடிய டைம் எதுவும் மேட்ச் ஆகலையே அதை மறைப்பதற்காக நீங்க முதலமைச்சர் சட்டப்பேரவையில் இவர் புதுசாக கொண்டு வர்றார் இருபத்தி நான்கு மருத்துவர்கள் தலைமை அப்படின்னு புதுசாக சொல்றார் இருபத்தி நான்கு மருத்துவர்கள் தலைமையில் இந்த உடல் ஆய்வு நடந்துச்சு போஸ்ட்மார்ட்டம் நடந்துச்சுங்கிறாங்க இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கேட்கின்ற கேள்வியும் மக்கள் கேட்கிற கேள்வியும் காலையில் ஒன்னே முக்காலுக்கு இருபத்தி நான்கு அரசு அரசு அங்கே வரல மருத்துவர்கள் வரல முதல் நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரத்தில் எத்தனை போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க முதலமைச்சர் சென்னையிலிருந்து அவசர அவசரமாக வர்றாங்க அவர் போவதற்கு முன்பே உதயநிதி ஸ்டாலின் துபாயிலிருந்து வர்றாரு வந்து உடனே போறதுக்கு முன்னாடி சில பேர்த்துக்கு மாலை போடணும் மரியாதை செய்யணும் ஃபோட்டோ எடுக்கணும் என்பதற்காக அவசர கதியிலே இந்த போஸ்ட்மார்ட்டம் செய்ததாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம் இது நிச்சயமாக சிபிஐ என்கொயரில் இது வெளியே வரும் ரெண்டே ரெண்டு டேபிள் வச்சுக்கிட்டு முப்பத்தொன்போது பேர் அன்னைக்கு நீங்க பன்னெண்டு மணி நேரம் கணக்காட்டுறீங்க அது வாய்ப்பே இல்லை மருத்துவர்களும் பற்றாக்குறை தான் ஏன்னால் சிபிஐ வந்ததுக்கப்புறம் லாக் எடுப்பாங்க கால் லாக் எடுத்து பார்ப்பாங்க யார் எப்போ வந்தாங்க யார் போனாங்க அதனால அதுவரை பொறுத்திருப்போம் நிச்சயமாக அரசனுடைய பொய்களும் மாண்டுமுக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவருடைய பொய்களும் அன்னைக்கு வெளியே வரும் என்கிற முழு நம்பிக்கை